கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார். பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும், பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும் எது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துவின் கூடாரத்தில் இதுவரைக்கும் இப்படி வீடியோ பதிவு பண்ணுவதற்கு போதுமான வசதி இல்லாமல் இருந்தது, இட வசதி இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இட வசதி இருக்குது. ஆகவே இனி செய்திகள் பிரசங்கித்து வீடியோவாக பதிவு செய்வதற்கு வசதியாக இந்த டிஜிட்டல் பேனரை இந்த இடத்துல பெர்மனெண்ட்டாக செட் பண்ணிட்டேன். சரிங்களா? முன்னாடி இப்படி பெர்மனெண்ட்டாக செட் பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ தேவைப்பட்டால் கீழே இப்படி இறக்கி விட்டுக்கலாம், முடிஞ்சால் அதை மடிச்சுக்கலாம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இனிமேல் ராஜ்யத்தினுடைய சுவிசேஷ அந்த செய்திகளை பிரசங்கிப்பதற்கு வசதியாக இந்த டிஜிட்டல் பேனரை இந்த இடத்துல பெர்மனெண்ட்டாக செட் பண்ணிட்டேன். அன்பானவர்கள், இதுக்கு முன்னால் அதை கட்டணும், அப்புறம் அவுத்து எடுக்கணும், அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ அப்படியே சுருட்டி அதில் வச்சிடலாம், அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். அதோட எனக்கு பிரசங்கம் பண்ணுறதுக்கு ஒரு பிரசங்க பீடம் வேணும்ல, இதான் என்னுடைய பிரசங்க பீடம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கீழே ஒரு டேபிள், அந்த டேபிளுக்கு மேலே இதை நானே ரெடி பண்ணது. சரிங்களா? இது ஏன்னா நம்மகிட்ட எல்லாரும் பண்ணுற மாதிரி வாங்குகிற மாதிரி அப்படி வாங்குறதுக்கு செய்கிறதுக்கு நம்மகிட்ட காசு பணம் இல்லை. ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட நானே செஞ்சிருக்கிற ஸ்டாண்டு இது. இதுதான் என்னுடைய கேமரா ஸ்டாண்டு. ஓடக்கரையில் அந்த வீட்டில் நான் இருக்கும்போது அந்த வீட்டில் தான் இதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் கூடாரத்துக்கு வரும்போது அந்த ஸ்டாண்டெல்லாம் கலத்திட்டேன். இன்றைக்கி தான், இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் ரெடி பண்ணேன் மறுபடியும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், இதுதான் என்னுடைய ஸ்டுடியோ. இனிமேல் நிரந்தரமான ஸ்டுடியோ. இருக்க இருக்க காசு பணம் கிடைக்கும்போது அது வேறு மாதிரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அன்பானவர்களே.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission என்கிற கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் சரியாக 12:50. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலினாலே இந்த மத்தியான வேளையிலே பரிசுத்த வேதாகமத்தின் சத்திய வசனத்தின் அடிப்படையிலே ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் இந்த காணொலியின் மூலமாக உங்களோடு பேச விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலினாலே, சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஹீட்டு, பயங்கரமான ஹீட்டு, கூடாரத்துக்குள்ளே இருக்கவே முடியலை, வேர்த்து தண்ணியாக கொட்டுது அன்பானவர்களே. ஆனாலும் இந்த செய்தியை பிரசங்கம் பண்ணணும், பேசணும்னு சொல்லி நான் இதை ஆவியானவர் என்னோடு பேசுனதுனால நான் இதை செய்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு காலையில் என்னுடைய வாட்ஸ்அப்பில் என்னுடைய கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35வது அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆதியாகமம் 35வது அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து, இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும். சரிங்களா? அதாவது ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் அவனோட பேசின ஸ்தலத்திலிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார். அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர், சரிங்களா, யாக்கோபுக்கு மறுபடியும் தரிசனமாகி யாக்கோபோடு சொல்லிய பேசிய அந்த வசனங்கள் தான் இது. அன்பான தேவ பிள்ளைகளே, என்ன சொல்றார் ஆண்டவர்? அதாவது பின்னும் தேவன் அவனை நோக்கி, 11வது வசனம், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்துல ஜாதியை தேவனாகிய கர்த்தர் தான் உண்டு பண்ணி இருக்கிறார் என்பதற்கு ஏராளமான ஆதார வசனங்கள் இருக்கிறது. ஆனா சில பைத்தியக்கார கூட்டங்கள் ஜாதி தேவன் உண்டு பண்ணினது இல்ல, அது பிசாசு உண்டு பண்ணது அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு வராங்க. என்னத்தை தான் படிப்பாங்க அப்படின்னு தெரியல. அன்பான தேவ பிள்ளைகளே, எவ்வளவு தெளிவா எழுதியிருக்கு பாருங்க. ஒரே தகப்பனிலிருந்து பிறந்த பிள்ளைகள் தானே, அப்ப ஜாதி எங்க இருந்து வந்தது அப்படின்னு ரொம்ப அதிமேதாவித்தனமாலாம் கேள்வி கேட்கறாங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, இங்க இருக்குது, இதை கொஞ்சம் நல்லா படிச்சு பாருங்க, கண்ணை திறந்து. யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும். ஒரே ஒரு யாக்கோபிலிருந்து ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டமும் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆகவே ஜாதி என்பது பிசாசு உண்டு பண்ணது கிடையாது. பிசாசுக்கு எதுவுமே உண்டு பண்ண சிருஷ்டிக்க தெரியாது, அதிகாரம் இல்லை. இருப்பதை கெடுப்பதற்கும் அழிப்பதற்கும் தான் அவனுக்கு தெரியும், உருவாக்க தெரியாது. உருவாக்குகிறவர், சிருஷ்டிக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மட்டுமே. அவருடைய மகிமையை இன்றைக்கு இருக்கிற எல்லா பொல்லாத ஊழியக்காரர்களும் பிசாசுக்கு கொடுக்குறாங்க, கர்த்தருடைய மகிமையை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, வஞ்சிக்கப்படாதீங்க, வஞ்சிக்கப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றார் அவனை பார்த்து. ஆகவே ஜாதி இருக்குது, ஜாதி இருக்குது, இல்லைன்னு சொல்லாதீங்க. எந்த ஜாதியா இருந்தா ஒரே தகப்பன் மூலமாக உண்டானது தான். நாம் எல்லாருமே சகோதரர்கள் தான், சரிங்களா? மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரு தகப்பனுக்கு 5-6 பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா மூத்தவன் கடைசியில உள்ளவன் அப்படிங்கிற வித்தியாசம் இருக்குது இல்ல? அன்பான தெய்வ, அதை மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நானும் அதை மாதிரி தான் வச்சிருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜாதி கண்டிப்பாக இருக்கிறது. அப்புறம் 12வது வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் அப்படிங்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஜாதிக்கும் தேசத்துக்கும் நெருங்கிய தொடர்பு, பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது. அன்பான தெய்வ பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள்.
ஜாதியையும் தேசத்தையும் பிரிக்க முடியாது. பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. முதல்ல ஜாதியை பத்தி பேசுறாரு. உனக்குள்ள இருந்து ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி அப்புறம் சொல்றாரு, நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கும் உனக்கு பின் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, உன் சந்ததி அப்படின்னு சொல்லும் போது எல்லா ஜாதிகளையும் உள்ளடக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் ஜாதி வேணும், ஜாதி வேணும். நீ ஜாதி இல்லை அப்படின்னு சொன்னா நீ தேசத்தை சுதந்திரிக்க முடியாது. நீ யாரா இருந்தாலும் சரிதான். இதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற சத்தியம். பரலோகத்தின் தேவன் எழுதி வைத்திருக்கிற சட்டம், சட்டம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்ன ஜாதி என்பதை நிரூபித்தே ஆக வேண்டும். எந்த மதம் என்பதை நிரூபித்தே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் தேசத்தை சுதந்திரிக்க முடியும். இந்திய தேசத்தின் குடிமகன் என்று நான் சொல்ல வேண்டும் என்றால், அந்த உரிமையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எனக்கு ஒரு ஜாதி இருக்கணும், அப்ப எனக்கு ஒரு மதம் இருக்கணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது இல்லை என்றால், அதை நிரூபிக்க முடியாவிட்டால் நான் இந்திய குடிமகன் இல்லைன்னு சொல்லி என்ன வெளியே தள்ளிடுவாங்க. நான் தேசம் இல்லாத அகதியாய் போயிருவேன். அன்றைக்கு யூதர்களுக்கு அதுதான் சம்பவித்தது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இதை பேசுன்னு சொன்னார், நான் பேசுறேன். அதற்காகத்தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். இந்திய குடியுரிமையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த தேசத்தை நான் சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவ்வளவு போராட்டம் போராடிக்கிட்டு இருக்கேங்க. நான் தனி ஆளா நின்று, எனக்குன்னு துணைக்கு யாருமே இல்லை. எதுக்கு? தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும். இந்தியாவில் ஒரு கிறிஸ்தவ தேசத்தை நான் சொந்தமாக்கணும். அதுக்காக தான் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், நான் இந்திய குடிமகன் என்று சொல்ல வேண்டும் என்றால் அரசாங்கம் என்னென்ன சட்டத்தெல்லாம் போடுதோ அந்த சட்டத்தெல்லாம் நான் நிறைவேற்றி ஆகணும். பிறப்பு சான்றிதழை ஒரே டாக்குமெண்டாக, ஒரே ஆவணமாக அரசாங்கம் அறிவித்து அது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே எனக்கு பிறப்பு சான்றிதழ் அவசியம். இல்லாவிட்டால் நான் இந்திய குடிமகன் இல்லை என்று சொல்லி நான் அகதியாக போய், எனக்கு தேசம் இல்லாத அகதியாக நான் போயிடுவேன் என்று ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த சத்திய வசனங்கள் எல்லாம் ஆதாரமா வச்சு ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவேதான் நான் எனக்கு ஜாதி சான்றிதழை வாங்கினேன். ஆன்லைன் ஜாதி சான்றிதழ் எனக்கும் என் மனைவிக்கும் வாங்கியிருக்கிறேன். என் பையனுடைய ஜாதி சான்றிதழை வைத்து அவனுக்கும் அதை ஆன்லைனில் வாங்கி எங்கள் 3 பேருக்கும் ஆன்லைன் ஜாதி சான்றிதழ் எங்களுடைய போட்டோவோட நாங்கள் வாங்கி வச்சிருக்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இனி அரசாங்கம் அந்த அதில் கிறிஸ்தவர் என்று போட்டிருக்குல்ல, அந்த கிறிஸ்தவர் என்பதற்கான டாக்குமெண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்கும். நான் கொடுப்பேன். ஏன்னா இந்த Kingdom of Christ in Earth Mission Trust உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மத ஸ்தாபனம். ஆகவே இதிலிருந்து நான் எனக்கு கொடுத்துருவேன், என் பையனுக்கு கொடுத்துருவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, என் ஒய்ஃபுக்கு நான் கொடுக்க முடியாது, என் ஒய்ஃபுக்கு கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஞானஸ்நானம் எடுத்த தேதி தெரியுமா, ஞானஸ்நானம் அந்த இது வாங்கணும், சர்டிஃபிகேட் இருந்தால் தான் கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதெல்லாம் என்னத்துக்கு, அதெல்லாம் என்னத்துக்கு அப்படின்ட்டா. அதனால நான் அதை விட்டுட்டேன். என் ஒய்ஃபுக்கு நான் அதை கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே அதை நான் கொடுத்துருவேன். ஜாதி சான்றிதழ் ஏற்கனவே அது வாங்கினதுக்கு நான் பட்ட பிரயாசம் அதெல்லாம் ஆவணத்தையும் வச்சு தான் அதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, வாங்கிட்டேன். இப்போ பிறப்பு சான்றிதழ் அவசியம் எனக்கு. ஆகவே முடிஞ்சிட்டு அந்த ஃபார்ம்லாம் நான் ஃபில்லப் பண்ணிட்டேன். அந்த படிவம் 1, அந்த பிங்க் கலர் ஃபார்ம் நான் ஃபில்லப் பண்ணிட்டேன். தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் ஒரு பேப்பரில் தனியாக எழுதி நீட்டாக எழுதி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு கொண்டு போய் கொடுப்பேன். கொடுத்துட்டு அவங்க ஆன்லைனில் அப்டேட் பண்ணுவாங்க. அப்டேட் பண்ணிட்டு ஒரு வாரம் 2 வாரத்தில் எனக்கு ஆன்லைன் சான்றிதழ் எனக்கு கிடைச்சிரும், தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆக நான் இந்திய குடிமகன் என்பதை நிரூபிப்பதற்கு இதெல்லாம் அவசியம், இதெல்லாம் அவசியம். நானும் சொல்லிட்டே இருக்கேன், பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கேன், யாருமே கண்டுக்கிடலை, கண்டுக்கிடலை. கண்டுக்கிடாம இருந்தா இருங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் பரிசுத்த வேதாகமத்துல சத்திய வசனம் இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே அதெல்லாம் கள்ள உபதேசம். அந்த கள்ள உபதேசத்துக்கு செவி கொடுக்காதீங்க. அந்த உபதேசத்தெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. அப்படி போதிக்கிற ஊழியக்காரங்களெல்லாம் தூக்கி போடுங்க. இதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு பேச சொன்னார் என்னோடு. ஆகவே தான் நான் அதை பேசுகிறேன், நான் அதை பேசுகிறேன். ஆகவே கேட்டுட்டு பார்த்துட்டு அப்படியே பே அப்படின்ட்டு இருக்காதீங்க. என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஒரு தேசத்தை சுதந்திரிப்பது என்பது லேசான காரியம் கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை அன்றைக்கு சுதந்திரித்தார்கள் அப்படின்னு சொன்னா எத்தனை 7 விதமான ஜாதிகளோடு அவர்கள் போராட வேண்டியது இருந்தது, யுத்தம் பண்ண வேண்டியது இருந்தது. ஆமா அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஈஸியா தேசத்தை சொந்தமாக்க முடியாது, சுதந்திரிக்க முடியாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டு காலத்துல இருக்கிற உங்களுக்கும் நமக்கும் அப்படி நம்ம யுத்தமெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஆமா, அந்த ஆயுதங்களை கொண்டு நாம் யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்லை, சட்டப்படி நாம் யுத்தம் பண்ணணும், சட்டப்படி நாம் போராடணும். நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். சட்டப்படி யுத்தம் பண்ணி சட்டப்படி போராடி நாம் அந்த உரிமையை பெற்றுக்கொண்டு தேசத்தை நமக்கு சுதந்திரிக்கணும்.
கிறிஸ்தவ தேசத்தை நாம் சுதந்திரிக்கணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆளுகையை நாம் சுதந்திரிக்கணும். பரலோகத்தின் தேவன் ஆதாமை மனுஷனை உண்டாக்கின நோக்கம் நிறைவேறவில்லை இதுவரை. ஆகவே அது நிறைவேறி ஆக வேண்டும். ஆதாம் இழந்து போன அந்த ஆளுகையை நாம மீட்டெடுக்கணும். நாம மீட்டெடுத்து அந்த ஆளுகையை நாம் செய்யணும் இந்த பூமியில. அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க பிரசங்கம் பண்றதெல்லாம். மற்றவங்க எல்லாம் பிரசங்கம் பண்றாங்கல்ல, அதெல்லாம் நம்ம ஆளுகை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த காரியமெல்லாம் நடக்கும். அதுக்கு முன்னாடி நடக்காது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே அந்த கிறிஸ்தவ தேசத்தை, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தை, கிறிஸ்துவின் அரசாங்கத்தை சுதந்திரிப்பதற்கு, சொந்தமாக்குவதற்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் ஆயத்தப்படுங்கள். நீங்களும் ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும், பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும், எதுவும் உன்னை சேதம் செய்யாதே. நீ என்றென்றும் பாக்கியவான், நீ என்றென்றும் பாக்கியவான். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். மரண கட்டுக்களோ துச்சன பிரவாகமோ, மரண கட்டுக்களோ துச்சன பிரவாகமோ, எதுவும் உன்னை சேதம் செய்யாதே. நீ என்றென்றும் பாக்கியவான், நீ என்றென்றும் பாக்கியவான். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். லலல்லா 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 லலல்லா.